حي على الفلاح.
ஏன் முஹம்மது ரசூலுடைய சமூகத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு முஹம்மது ரசூல் யார் என்று தெரியாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் கேட்கிறேன், இந்த சமூகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து கேட்கிறேன், தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு முன்னால் இப்போது கேட்கப்பட்டால் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயர்கள் உங்களால் சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய குழந்தைகள் எத்துணை சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு எத்துணை ஆண் குழந்தைகள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு எத்துணை பெண் குழந்தைகள்? யாரையாவது இங்கு எழுப்பி கேட்டால் நான் சொல்ல தயார் என்று சொல்லக்கூடிய மக்கள் இங்கு உண்டா? கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயரை சொல்லுவேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயரை சொல்லுவேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய இத்துணை பெண் பிள்ளைகள் இத்துணை ஆண் பிள்ளைகள் என்று பிரிப்பேன். சொல்ல முடியுமா? ஹிட்லரை பற்றி கேட்கவில்லை, முசோலினியை பற்றி கேட்கவில்லை, அலெக்சாண்டரை பற்றி கேட்கவில்லை. உங்களுக்கு யார் தூதராக அனுப்பப்பட்டாரோ, நீங்கள் யாரை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே சாட்சி கூறுகிறீர்களோ அந்த முஹம்மது ரசூலை பற்றி கேட்கிறேன், பதில் சொல்லுங்கள் சமூகமே. நீங்கள் முஹம்மது ரசூலுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன? நீங்கள் முஹம்மது ரசூலுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பென்ன? ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பு தெரியாது, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய இறப்பு தெரியாது, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை தெரியாது. ஏன் இந்த சமூகம் இப்படி இருக்கிறது? ஏன் தெரியவில்லை அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயர்கள்? ஏன் தெரியவில்லை அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயர்கள்? ஏன் தெரியுமா? அந்த தூதருடைய வாழ்வோடு என் வாழ்வு கலக்கவில்லை இன்னும். அந்த தூதருடைய நேசத்தோடு நான் சொல்லுகின்ற என் தாயை விட, தந்தையை விட, உலக மக்களை விடவெல்லாம் முஹம்மது ரசூலை நேசிக்கிறேன் என்ற வார்த்தை உண்மையாகவில்லை.
அறிந்திருந்தால் எம்முடைய தாய்மார்களை நேசித்திருப்போம். ஆம், நான் சொல்லுகிறேன், என் தாய்களை நான் நேசிக்கிறேன். மூமின்களுடைய தாய்கள் அவர்கள், அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் அவர்களை நேசிக்கிறேன். யா அஹி, பெயர் சொல், பெயர் சொல். பெயர் தெரியாமல் யாரை நேசிக்கிறாய்? அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளைகளை நேசிக்கிறேன், பெயர் சொல். ஒரு அடிப்படை விஷயம். யாரை நேசிக்கிறோம்? யாரை பின்பற்றுகிறோம்? குறை சொல்லுவதற்காக இந்த பேச்சுகளை நான் பேசவில்லை கண்ணியத்துக்குரியவர்களே. எம்முடைய நிலைமையை நாம் சீர்திருத்த வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன்.